ஒழுக்கமும் தானமும். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இந்த உயிர்க்கு ஊதியம் இருக்கக்கூடியது ஒழுக்கமும் தானமும் தான். வள்ளுவர் ஔவையார் சொல்லுவாரு, ஞானமும் கல்வியும் நயத்தலரின், ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தாம் செய்யலரின், தானமும் தவமும் தாம் செய்வராயின் வானவர் மேலை வீடு வழி திறக்குமே. தானம் என்பது ஈகை, தவம் என்பது ஒழுக்கம். இந்த ஒழுக்கமுடைமை என்ற தவம் என்ற சொல்லுகின்ற வார்த்தை ஔவையாருடைய பாஷையில ஒழுக்கம். ஒழுக்கமும் ஈகையும் தான் கடவுளிடம் நம்மை சேர்க்கும். கடவுளுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன். இது நடுவில் இருக்கிற இந்த மாய சுவரை அகற்ற வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனும் ஒழுக்கமும் தானமும் செய்தால் மட்டுமே உயர்நிலைக்கு போக முடியும். நல்ல ஒழுக்கம் யாருக்கு சார் வரும்? நல்ல குடியிலே பிறந்தவனுக்கு நல்ல ஒழுக்கம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா நல் ஒழுக்கமுடையவன் தான் நல்ல குடியை சேர்ந்தவன். அவர் ஒரு நல்ல குடி சார், அவரெல்லாம் பரம்பரையா 100,000 சார். அவரெல்லாம் அந்த இவரு இந்த இவரு அந்த இவரு இந்த இவரு வள்ளுவர்கிட்ட எழுதக்கூடாது. நல்ல ஒழுக்கமுடையவன் நற்குடியை சார்ந்தவனாகத்தான் இருப்பான். அதுதான் வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு வள்ளுவர் சொல்லக்கூடிய பெரிய விஷயம். பிறர் நமக்கு உதவுவதற்கும் நாம் பிறருக்கு உதவுவதற்கும் முதற் காரணமாக இருப்பது நல்லொழுக்கம் தான். அவர் 4 பேருக்கு உதவி செஞ்சுன்னா அவருக்கு ஒரு கஷ்டம்னா 10 பேர் ஓடியாருவான். நான் 4 பேருக்கு தாங்க உதவி செஞ்சேன், 4 பேர் தான் வருவாங்க, இல்லை 40 பேர் வருவான். ஓ, அந்த மனுஷனை என்ன நினைக்கிறீங்க, அப்பேற்பட்ட மனுஷன், இவருக்கெல்லாம் நம்ம போய் உதவாம யாருக்கு உதவுவாங்க? அந்த ஒழுக்கத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் உதவிகள் வரும். இந்த 138வது பாட்டு மறந்துடுங்கிறதுக்காக எழுதிட்டு வந்தேன். நன்றிக்கு வித்தாகவும் நல்லொழுக்கம், நன்றிக்கு வித்தாகவும் நல்லொழுக்கம், தீய ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். தீய ஒழுக்கத்துல யார் சார் புகழ் பெற முடியும்? வாழும் பொழுது புகழோடு வாழுகின்ற ஒருவன் தான் இறந்த பிறகும் புகழப்படுவான். வாழும் பொழுது புகழில்லாதவனும் இறந்த பிறகும் புகழ் வராது. இசைபட வாழ்தலே வாழ்வு, வசைபட வாழ்தல் வாழ்வல்ல, வள்ளுவருடைய குறள். சரி சார், ஒழுக்கம் பற்றி பேசாத நூல்களே கிடையாது, ஒழுக்கம் பற்றி சொல்லாத வேதங்களே கிடையாது. எல்லா வேதங்களும் உபநிடதங்களாகட்டும், 4 வேதங்களாகட்டும், நம்முடைய தமிழிலே 4 வேதங்கள் உண்டு. அது நிறைய பேருக்கு தெரியாது. திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா, இது தமிழின் வேதங்கள். வடமொழியில ரிக்கு, யஜுர், சாமம், அதர்வணம். அது நம்ம யாருக்குமே அது என்னன்னே தெரியாது. ஐயர் வந்து வீடு முன்னேற்ற அன்னைக்கு ஏதோ ஓதுவார், அதுதான். ஆனா ஒரு மிகப்பெரிய ஆச்சாரியார் ஒருத்தர்கிட்ட நான் ரிஷிகேசில் பேசிட்டு இருந்தேன். தமிழ் அறிந்த ஒரு முனிவர். நான் சொன்னேன், நான் கொஞ்சம் தப்பு தப்பாக சொன்னேன். இந்த வேத மந்திரங்கள்லாம் கொஞ்சம் ஏதோ கவுண்டர் ஜாதியில் கெட்ட வார்த்தை வசித்த ஜாதி, அதில் வேற வேத மந்திரம் படித்தா எப்படி வரும்? அது சார் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். அருமையான வேத மந்திரங்கள் என்பது உங்களுக்கு திருவாசகம்.
திருவாசகத்துல ஒரு ஒரு பாட்டு, பண் சுமந்த பாடத்து பரிசு படைத்தருளும் தென் சுமந்த பாகத்தான் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன்மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களிமதனி மண் சுமந்து கூலி கொண்ட கோவால் பொன்துண்ட பொன் சுமந்த பொன்மேனி பாடுகங்கான் அம்மானாய். பெருமான் அடியார்களுக்காக முதுகுல அடி வாங்கிக்கிறார். தன் அடியாருக்காக என்ன வேணாலும் செய்வார். ஓதவளவா ஒரு தோழன் தொண்டருடன் மணிவாசகர் பாடுறார். எப்பேற்பட்ட ஃப்ரெண்டு, எப்பேற்பட்ட தொண்டன். ரோட்டரி கிளப்போட பெரிய தொண்டு செய்வார்யா, லயன்ஸ் கிளப்போட பெரிய தொண்டு செய்வார்யா. தொண்டுக்கே பெரியவன் ஈசன் தான். அவன் நமக்கு தொண்டு செய்வான். ஆனால் நீ அடியாராக இருக்க வேண்டும் என்கிறது மணிவாசகருடைய கருத்து. அது மாதிரி இந்த 4 வேதங்கள், அதாவது திருக்குறள், திருமந்திரம், திருவாசகம், திருவருட்பா, நாளும் தமிழனுக்கு இறைவன் கொடுத்த வேதம். இந்த நாள்ல எதையாவது ஒன்றையாவது டச் பண்ணுங்க சார். எதையுமே டச் பண்ணாம போயிடாதீங்க சார். அதுதான் என்னுடைய இந்த கூட்டத்தில் நான் கொடுக்குற பெரிய வேண்டுகோள். அதுக்கப்புறம் இந்த பண்புடைமை பற்றி ஒரு சுருக்கமாக பேசுகிறேன். இளங்கோவன் சாருடைய டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ப்ரோக்ராம் போட்டுக்கலாம் இன்னும் தெரியல. முதலே சொன்னேன், ஒழுக்கம்தான் பண்புக்கு அஸ்திவாரம்.